அதாவது திருநெல்வேலி மாவட்டம் தேவர்குளம் காவல் நிலையத்தில் வந்து அது எப்படின்னா சாதி ரீதியா செயல்படுறாங்க அந்த சபன்ஸ்பெக்டரும் அந்த சஃபன்ஸ்பெக்டர் ரெண்டு சப்பன்ஸ்பெக்டர்களும் ஆமா அந்த அந்த எஃப் சி சி அவர்களும் தப்பு பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் அவங்க ஜாதி ரீதா செயல்படுறாங்கன்னு சொல்லி எத்தனையோ மனுக்கள் அனுப்பிருந்தோம் நடவடிக்கை எடுக்கல தேர்தலை காரணம் காட்டி ஒரு மாசம் ஆகும் சொல்லி ஐயா எஸ்பி எல்லாருமே சொல்லிட்டாங்க அதனால எங்க மக்களுக்கு வேணா எப்படின்னா எங்க மக்களுடைய வழி எங்களுக்கு தான் தெரியும் எங்க மக்கள் அங்கே எந்த அளவுக்கு வந்து சுதந்திரம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆனால் நாங்கள் வந்து ஜனா போராட போராடம் வந்த எங்களை வேணும்னே லத்தி சார்ஜ் பண்ணி கைது பண்ணியிருக்காங்க நான் கைது செய்து சிறையில் அடைச்சதை வந்து நாங்கள் ஒரு நாள் வந்து வருத்தப்படலை என் மக்களுக்கு மீது வந்து அன்னைக்கு விழுந்த அடியை நினைச்சுதான் நான் சிறைக்குள்ள வந்து வருத்தப்பட்டேன் வேதனைப்பட்டேன் இந்த லத்தி சார்ஜுக்கு காரணமானவங்களை ஜூன் நாலுக்கு மேல நாங்க வந்து கடிப்பான முறையிலும் ஜூன் நாளுக்கு மேலே நடவடிக்கை எடுப்பேன் சொல்லியிருக்காங்க அப்படி எடுக்கல அப்படின்னா மீண்டும் நாங்க போராட்டத்தை வந்து கண்டிப்பான முறையில் இது வந்து பெண் பிள்ளைகளெல்லாம் எல்லாம் எட்டி மிதிக்கும் போதெல்லாம் வேதனைப்பட்டோம் சிறைக்குள்ள என் மக்களுக்கு மக்கள் தேவரங்களை சுற்றி உள்ள அத்தனை மக்களும் அவர்களுடைய விடுதலைக்காக நாங்க உள்ள இருந்ததை நினச்சி நாங்க வந்து மிகவும் வந்து பெருமை அடைறோம் சிறைக்குள்ள ரெஸ்பான்ஸ் எல்லாமே எந்த எதுவும் வந்து மீறல நல்லபடியாக எங்களை பார்த்துக்கிட்டாங்க

அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள் தற்போது எங்க எல்லாத்தையும் எந்த ஒரு உத்தரவா பிரயோஜனம் இல்லாம அதான் எப்படின்னா யாருக்கிட்டே எதையுமே எதிர்பார்க்காம எங்களுடைய விடுதலையை மட்டும் அவங்க கருத்தில் கொண்டு போராடி எங்க எல்லாத்தையும் விடுதலை வாங்கி கொடுத்துருக்காங்க அதனால வழக்கறிஞர் சங்கத்துக்கு திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்துக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக்கிறது அத்தனை போராளிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் வாழ்க்கையில சுற்றுவட்டத்தில் உள்ள அந்த தேவர் அந்த தேர்வுலம் பயிலுள்ள மொத்த மக்களும் திருநெல்வேலி வழக்கறிஞர் வந்து சங்கத்துக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க அவர் அவர்களுடைய அத்தனை வந்து ஆசிகளும் அவங்களுக்கு கிடைக்கும் அது போய் என்னது என்ன மதுரை ஹைகோர்ட்ல பெயில் வாங்கி கொடுத்திருக்காங்க அவருக்கும் என்னுடைய வந்து வந்து நன்றிகள் அது போக எப்படின்னா எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லி பார்க்காம எங்களுக்காண்டி எல்லா அனைத்து கட்சிகளும் குரல் கொடுத்துருக்கு எங்களுடைய தேவர் சமுதாய அமைப்புகளும் குரல் கொடுத்துருக்கு அத்தனை தேவர் சமுதாய வந்து அமைப்புகளுக்கும் எங்களுடைய மனமாந்த நன்றிகள் பயிற்சி இனி வரும் காலைகளில் அனைவரும் ஒற்றுமையோடு செயல்படும் என்று

இரண்டாவது எங்களுக்கான கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றணும் தொடர்ந்து அஞ்சு மாவட்டங்களில் முக்குளத்தூர் ஆபீசர்களே இல்லை தொடர்ந்து முக்குளத்தூர் அப்படின்னா சிஎமுக்கு கொண்டு போகிற அளவுக்கு எங்களுக்கு ஆள் இல்லை அதை தான் நாங்கள் சொல்கிறோம் எங்களுடைய கோரிக்கைகள் எங்களுடைய எங்களுடைய குறைகளை நாங்கள் எப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் மாண்புமிகு முதல்வர் இதன் மீது நடவடிக்கை எடுப்பாரு நம்பிக்கை இருக்கு ஜூன் நாலுக்கு அப்புறம் இந்த எங்களுடைய மக்களை தாக்கி அத்தனை அதிகாரிகளையும் வந்து அவர்கள் மீது துறை நடவடிக்கை எடுப்போம் சொல்லியிருக்காங்க அவங்க எடுத்தாங்கன்னா

இந்த வெற்றி காரணம் தேவர் குளம் மக்கள் அந்த வன்னி குழந்தை மக்கள் தான் அன்னைக்கு ரோட மறுச்சு அவ்வளவு தூரம் என்னை கைது செஞ்சுட்டு கொண்டு போக அளவுக்கு எங்க மக்கள் என்ன நம்பி வந்துட்டாங்க என்ன நம்பி எங்களை நம்பி வந்திருக்க எங்க மண்ண நம்பி வந்திருக்காரு அவரை விடமாட்டேன்னு சொல்லி அன்னைக்கு எல்லாரும் உசுறு கொடுத்து நின்றாங்க அவங்கள வாழ்க்கையில நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் எங்களுடைய மக்கள் இன்னைக்கு நாலு லட்சம் தேவை அந்த இடத்துல மட்டும் ஒற்றுமை ஆயிருக்காங்க அப்படிங்கிற தகவலை எனக்கு சிறைக்குள்ள வந்து கொடுத்தாங்க நாங்க நான் ஐயா நாற்பது வருஷத்துல நாலு லட்சம் தேவை நீ ஜெயிலுக்கு போனதுனால எங்களுக்கு நாங்க வந்து ஒற்றுமை ஆயிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க அதை நினைச்சு இந்த சிறையை வந்து நாங்க வளர்த்தப்படவே இல்ல மேலும் மேலும் நாங்க வந்து எங்க எங்களுடைய மக்களுடைய விடுதலை காண்டி எங்க மக்களுடைய சந்தோஷத்தை காண்டி சிறைக்கு வர்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் எங்களுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இருக்கட்ட போராளிகளுக்கும் ஒருபலுக்கும் என்னுடைய நன்றியை நான் வந்து மனதார தெரிவிச்சிக்கிறத அது அமைப்பு பாராம அனைவரும் வந்து நின்றாங்க அவங்க அனைவராவே திமுக ஆட்சி வந்தாலே தேவர் சமுதாயத்துக்கு எதிரான அநீதிகள் நடக்கும் அப்படின்னு தேவர அமைப்பு தலைவர்கள் எல்லாம் சொல்றாங்க

முடியல அவ்வளவுக்குள்ள நெருக்கடிகள் இருக்கு இதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கான எங்க மக்களுக்கான எப்படின்னா எங்க மக்களுக்கான கோரிக்கைகளை நாங்க கண்டிப்பான முதல்ல சிஎம் கொடுப்போம் அது ஒரு நிறைவேற்ற நம்பிக்கை இருக்கு அப்படி இல்லைன்னா தொடர்ந்து போராட்டங்கள் நடக்கும் தொடர்ந்து ஜெயிலுக்கு வந்து நாங்க வந்து வந்துகிட்டே இருப்போம் அதுல மாட்டுக்கிட்டே இல்லை